ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களூர் வந்திருக்கிறோம். பெங்களூர் கிடையாது, மங்களூர். இந்த மங்களூர் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கோயில்கள், பீச், என்டர்டைன்மெண்ட் ஸ்பாட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து கோஸ்டல் ரீஜன் தான், கடல் ஓரத்தில் தான் இந்த மங்களூர் இருக்குது. ஸோ நம்ம எங்கெல்லாம் போக போகிறோம் அப்படிங்கிறது வந்து நான் காமிக்க போகிறேன். ப்ளஸ் நம்ம யார் கூட வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய என்னோட ஃபேமிலி ட்ரிப். என்னோட ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேரோட சேர்ந்து ஒரு முப்பதுக்கும் மேலே நிறைய பேர் வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு கேங்காக ஒரு ட்ரிப் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ அது எல்லாமே வந்து யார் யாரெல்லாம் காமிக்கிற போக போக பார்ப்பீங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ. நான் ட்ரெயினில் நாங்கள் திருப்பூரில் ஏறினதுலேருந்து மங்களூர் ஜங்ஷன் வந்ததுலேருந்து இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன், இந்த லாட்ஜ் எல்லாமே டீட்டெயில் கவர் பண்ணி நான் அப்படி லைனாக காமிக்கிறேன், கோர்வையாக பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு சீரியஸாக போக போகுது. இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் வந்து நம்ம இன்றைய முதல் நாள் எங்கெல்லாம் கவர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம இதே மாதிரி நிறைய விதமான கண்டென்ட்ஸ் போட்டிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல வந்தவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ போட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.